Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்மளுடைய டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்து பாட்டிமார்கள் செய்யக்கூடிய வேலைகளில் ஒன்று தாங்க. அதாவது மோர் வந்து மத்து வச்சு கடைஞ்சி வெண்ணெய் எடுப்பாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டில் நம்ம பாட்டி பண்ணினது. தயிரில் இருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு, ஏன்னா தயிராக நம்ம கடையும் போது வெண்ணெய் வராது. அப்போ நம்ம கொஞ்சமாக நார்மல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி மோராக்கி அதில் மத்து வச்சு கடைஞ்சு அதில் இருந்து தான் வெண்ணெயை எடுத்தாங்க. நல்லா கூலிங்காக உள்ள வாட்டரில் அந்த வெண்ணெயை எடுத்து ஒரு த்ரீ டைம்ஸ் வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கூலிங்காக இருக்கக்கூடிய வாட்டர்ஸில் நீங்கள் வாஷ் பண்ணும்போது வெண்ணெய் வந்து கொஞ்சம் டைட்னஸாக வந்துடும். அப்போ வாஷ் பண்ணும்போது ஈஸியான மெத்தடில் இருக்கும். அதை நல்லா தண்ணி இல்லாத பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நெய்யாக்கி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியான மெத்தட்ஸில் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ஒன் மந்த் வரைக்கும் நம்ம வெண்ணெயை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியான முறையிலையும் இருக்கும்.